ஐக்கிய நாடுகள் கோரிக்கையை நிராகரித்த இலங்கை, அனுரவின் கட்சிக்கு கிடைத்த ஹெக்ரிக் குழுக்கள் வெற்றி. பிரபலமான வெளிநாடு ஒன்றுக்கு இலகுவாக செல்ல இலங்கையர்களுக்கு வாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். பலமான முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, இருபத்தி ஆறு பெயர்கள் அம்பலம். யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் சேவை பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜெர்மனியில் விடுதலை புலிகளை சந்தித்தாரா அனுர? தொடரும் சிஐடி விசாரணை. இலங்கை கடல் பகுதிகளில் நீண்டகால உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தமது ஆராய்ச்சி கப்பலை அனுமதிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் கோரிக்கையை இலங்கை நிராகரித்துள்ளது. இந்த கப்பலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் இருபது வரை இலங்கை கடல் எல்லைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை கோரியிருந்தது. எனினும் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கான நிலையான செயற்பாட்டு நடைமுறைகளை இறுதி செய்வதில் ஏற்பட்ட தாமதமே இந்த மறுப்புக்கு காரணம் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பலை அனுமதிக்க அங்கீகரிக்கப்பட்ட நிலையான இயக்க நடைமுறை இல்லாததால் ஆராய்ச்சி கப்பல் வருகை ரத்து செய்யப்பட்டது. எனினும் இது நேரடி நிதி இழப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பசுமை காலநிலை நிதியத்தால் நிதியளிக்கப்பட்ட காலநிலை தழுவல் திட்டங்களின் செயல்திறனையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும் என்று ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்த விடயத்தை மறுபரிசீலனை செய்து தமது கொடியின் கீழ் பணியை தொடர அனுமதிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து மூன்று சபைகளில் குழுக்கள் மூலமாக தலைமை பொறுப்பை பெற்றுள்ளது. ஏற்கனவே மடகம மற்றும் தெஹியோவிட்ட பிரதேச சபைகளில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான தவிசாளர் தெரிவு வாக்கெடுப்பின் போது சமமான வாக்குகள் கிடைத்தமையால் குழுக்கள் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு தவிசாளர் பொறுப்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் சோனாரத்தோட்ட பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்திக்கு குழுக்கள் மூலம் தவிசாளர் பொறுப்பு கிடைத்துள்ளது. நியூசிலாந்து விசாக்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஓர் அறிவிப்பை விடுத்துள்ளது. நியூசிலாந்து விசாவுக்கு விண்ணப்பிக்க வரும் ஒன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய தகுதி விலக்கு பட்டியலில் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் மதிப்பீட்டு புதுப்பிக்க வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரியின் தகுதிகள் அவரின் கல்வி வழங்குனரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம்பெயர்ந்தோர் வகையல்லது சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கின்றது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகள் Ilangai, France, German, India, Italy, Singapore, தென்கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளாகும். முன்னாள் பாதுகாப்பு தலைவர்கள் உட்பட இருபத்தி ஆறு பலம் வாய்ந்த அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த இருபத்தி ஆறு பேரும் சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு தலைவர்களின் சொத்துக்கள் குறித்து ஏற்கனவே விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சொத்துக்கள் குறித்து அவர்களிடமிருந்து எதிர்வரும் நாட்களில் வாக்குமூலங்கள் எடுக்கப்பட உள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பாக விசாரிக்கப்படும் முன்னாள் பாதுகாப்பு அபேவர்த்தன, மஹிந்த அமரவீர, சமன சம்பத் தசாநாயக்க, திலும் அமுனுகம, ரோஹித அபே குணவர்த்தன, பவித்ரா வன்னியாராட்சி, காஞ்சன விஜயசேகரன், சாகல ரத்நாயக்க, திச குட்டியாராட்சி, வஜிர அபேவர்த்தன, மகிபால ஹேரத், அனுர பிரியதர்சன யாப்பா, மானுஷ நாணயக்கார வடிவேல் சுரேஷ், துஷாரா சஞ்சீவ பத்திரன, ஹர்ஷன ராஜகருணா, சாணக்கியன் ராசமாணிக்கம், சிவனேசதுரை சந்திரகாந்தன், எச் எம் சந்திரசேன, சாந்த அபேசேகர உள்ளிட்டவர்களாவர். இந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் ராணுவ தளபதிகள் சட்டவிரோதமான சொத்துக்களை பெற்றமை தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவற்றை பறிமுதல் செய்த பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறை இடையான சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடல் சீற்றம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட குறித்த கப்பல் சேவை நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டு வருகின்றது. சுபம் என்ற தனியார் நிறுவனம் மூலமாக சிவகங்கை பயணிகள் கப்பல் சனிக்கிழமை தவிர ஏனைய நாட்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. பருவநிலை மாற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கை திரும்ப பெற்றதும் இதை இந்த நிலையில் வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கை திரும்ப பெற்றது. இதையடுத்து காங்கேசன்துறை கப்பல் சேவை நேற்று காலை வழமை போல இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிவகங்கை கப்பல் தொன்னூற்றி ஐந்து பயணிகளுடன் புறப்பட்டு காங்கேசன்துறைக்கு சென்றடைந்தது.
பின்னர் இலங்கையிலிருந்து நூற்றி எட்டு பயணிகளுடன் பிற்பகல் புறப்பட்ட கப்பல் மாலையில் நாகை துறைமுகத்துக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமீபத்திய ஜெர்மனிய விஜயம் தொடர்பாக இணையத்தில் பொய்யான மற்றும் வெளியூட்டு தகவல்கள் வெளிப்படுத்தப்படுவதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் கூடுதல் செயலாளர் சுபாஷ் சமிந்த யோஷன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டது. ஜனாதிபதி தனது ஜெர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகளின் தலைவர் ஒருவரை சந்திப்பார் என்ற தகவல் தமக்கு கிடைத்ததாக முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில ஊடக சந்திப்பின் போது கூறியிருந்தார். இந்த கலந்துரையாடல் பல்வேறு ஊடகங்கள் மற்றும் இணையத்தில் ஒளிபரப்பப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அதிகாரி நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் நோக்குடன் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தவும் அதன் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.